இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.37 பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி பாருங்கள், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள், சிறிய தரையேடுகளை கொண்டு 12 அடி பக்க அளவுள்ள சமபக்க முக்கோண தரையோடுகள் மொசக்கி அமைக்கப்படுகிறது. அவற்றில் உள்ள ஒவ்வொரு தரையோடும் 12 அங்குல அளவிலான சமபக்க முக்கோண வடிவில் உள்ளது. சிறிய தரையோடுகளின் வண்ணங்கள் படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது போல மாறி மாறி உள்ளன. ஒவ்வொரு வண்ணத்திலும் உள்ள தரையோடுகளின் எண்ணிக்கை மற்றும் கொடுக்கப்பட்ட அமைப்பில் உள்ள மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கை காண்க. இப்போ கீழே வீட்டில் இப்போ வீடு இல்லை ஹாஸ்பிட்டல் சம்திங் எங்கேயும் கீழே வந்து காரைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மொசைக்கல் வந்து பதிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா 12 அடி சம பக்கம் முக்கோணம், அந்த முக்கோணம் இருக்குது பார்த்தீங்களா கொஷினில் கொடுத்துருக்க மாதிரி, அது 12 அடி அப்படின்ட்டு எல்லா பக்கமும் 12 அடி தான். சரிங்களா? படத்தில் கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்க இந்த 12 அங்குல அடியில் வந்து ஒரு முக்கோணத்தை பதிக்கிறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? இப்போ இங்கே ப்ளூ கலர் இருக்குது, வெள்ளை கலர், ப்ளூ வெள்ளை, ப்ளூ வெள்ளை, இந்த மாதிரி கலர் வந்து மாறி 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 முக்கோண வடிவத்தில் வந்து இருக்குது. இந்த மாதிரி மாறி மாறி இருக்க இந்த கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கலர், இதனுடைய எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாத மொத்த இப்போ கீழே ஒட்டுறாங்க பார்த்தீங்களா கல், அந்த கல்லினுடைய எண்ணிக்கையும் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ வெள்ளை நிற தரையோடுகள் பார்த்தீங்கன்னா கூடுதொடர் வரிசையில் இருக்கா? அப்போது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கும்போது அதோடைய கூடுதலை வந்து நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா எஸ்என் எழுதலாமா? இப்போ எஸ்என் ஈக்குவல் இப்போ 1லேருந்து 12 வரைக்கும். அப்போ 1 + 2 + 3 + எக்ஸட்ரா இது வரைக்கும் 12 வரைக்கும். சரிங்களா? இப்போது இதனுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போது SN equal n divide by 2 into A plus எல்லா. இங்கே வந்து ஏவோட மதிப்பு முதல் உறுப்பு தான் ஏன்னு எடுப்போம். அப்போ என்ன 1. எல் என்ன கடைசி உறுப்பு எல்னு எடுப்போம், அது 12. எண்ணிக்கை எத்தனை? 12. சரிங்களா? இது கடைசி உறுப்பு 12, இது எண்ணிக்கை. இந்த மதிப்பெல்லாம் எடுத்துங்க பிரதி இல்லாமா? பிரதியிடும் போது என்னோட மதிப்பு என்ன? 12 டிவைட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன 1 ப்ளஸ் எல்லோட மதிப்பு என்ன 12. அப்போது 1 2 2 6 2 12 கேன்சல் ஆச்சுன்னா அப்போ 6 இன்ட்டு 1ஐயும் 12ஐயும் கூட்டினா 13. இப்போது 6ஐயும் 13ஐயும் பெருக்கும் போது 6 3 18க்கு 8, மீதி 1, 1 6 6 1 7, 78.
நம்ம இப்போ வெள்ளை நிறத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நீல நிறம் இருக்கா? இப்போ வெள்ளை நிறம் எப்படி கரெக்டாக பாருங்க, 1 2 இருக்குது கீழே, அடுத்து 3 இருக்குது, அடுத்து 4 இருக்குது. அதனால் நம்ம வந்து கீழே கடைசியாக 12 இருந்துச்சு, அதனால் 1லேருந்து 12 வரைக்கும் எடுத்துக்கிட்டோம். அதே போலவே தான் நீல நிறமும் மேலே 1 இருக்கா, அடுத்து 2 இருக்குது, அடுத்து 3 இருக்குது, அடுத்து 4 இருக்குது, அடுத்து 5 இருக்குது. இந்த மாதிரி கடைசியாக பாருங்க 1 2 3 4 5 6 7 8 9 10 11 வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அப்போது இதுவும் வந்து ஒரே லைனாக ஆர்டராக இருக்கா, 1 2 3 4 5 8 11 வரைக்கும் இருக்குது. அப்போ இதையும் சேம் கூட்டுத்தொடர் வரிசையில் நம்ம எடுத்து எழுதி ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? அப்போது நீல நிற தரையோடுகள் கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கா? அப்போ நம்ம எடுத்து எழுதிக்கலாம், கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன. அப்போ அதனோட கூடுதல் பார்த்தீங்கன்னா முன்ன எப்படி எஸ்என் எடுத்தோமோ அதே போல் தான். எஸ்என் ஈக்குவல் 1 + 2 + 3 + இது வரைக்கும் இருக்குது, கடைசியாக 11 வரைக்கும் இருக்குது, ப்ளஸ் 11. சரிங்களா? இதுக்கும் சேம் பண்ணிப்பாங்க. SN equal n divide by 2 into A plus L formula. ஏவோட மதிப்பு என்ன? முதல் உறுப்பு 1, எல்லோட மதிப்பு என்ன? கடைசி உறுப்பு 11, எண்ணிக்கை எத்தனை இருக்குது? 11. அப்போ என் ஈக்குவல் 11. சரிங்களா? இது அப்ளை பண்ணும்போது என்னுக்கு பதில் என்ன வரும்? 11 வருமா? இப்போ சேம் இங்கே வந்து எஸ் 11. இங்கே ஃபைனல் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம், எஸ் 12. அப்போது 11 டிவைட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 1 ப்ளஸ் எல்லோட மதிப்பு என்ன? 11. அப்போ 11 டிவைட் பை 2 இன்ட்டு 1 11 கூட்டினா 12. 1 2 6 2 12. 11 இன்ட்டு 6, 11 6 பெருக்கும்போது 66. அப்போது நீல நிறத்தில் இருக்கிற தடையோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 66. அதே போல் வெள்ளை நிறத்துலையும் கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ ரெண்டுத்தையும் கூட்டலாமா? அப்போது மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கை என்ன? வெள்ளை நிற தரையோடுகளோட எண்ணிக்கை கூட நீல நிற தரையோடுகளோட எண்ணிக்கை ரெண்டையும் கூட்டலாமா? ஃபஸ்ட்டு என்ன பிடிச்சிருக்கோம்? 78, நீல நிறத்துக்கு 66. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாங்கன்னா 144. அப்போ மொத்த தரையோட எண்ணிக்கை எவ்வளோ? 144. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.